ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையில எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கிறதுனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் இருபத்தி ஓராம் நாள் செவ்வாய்க்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காருங்க. புதன் பார்வையை பெற்றக்கூடிய நல்ல சூழ்நிலையில் வந்து ராசி அதிபதி இருப்பது நல்ல நிலையை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் சந்திர பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறத தவிர மூன்றாம் இடத்துல கேதுவும் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய நல்ல வெற்றிகரமான ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களது காரியங்கள் மற்றும் உங்களது செயல்பாடுகளில் எந்த விதமான தடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய பிளான் பண்ணுங்க, நிறைய ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். இந்த தினம் உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷமான சூழல் அமையுங்க. எனவே பழைய நினைவுகளை நினைவு நினைவு கூர்ந்து இன்றைய தினம் அது குறித்த முயற்சிகளை நீங்கள் நிறைய மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்க கற்றுக்கொள்ள முடியும். எனவே கல்வியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு உயர்கல்விக்கான வாய்ப்புகளை வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல வியாபாரிகள் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வதன் மூலமாக நல்ல சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணுவீங்க, ஆனால் பெரிய மாற்றத்தை உங்க வியாபார வளர்ச்சிக்கு கொண்டு வந்து தரும். வியாபாரிகள் அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலை சார்ந்த சில பொருட்களை வாங்கணுன்ற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே கூடுங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் உங்களது தாய் வழி சொந்த பந்தங்கள், தாய் மாமா போன்ற உறவுகள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அதுக்கு திட்டமிட்டு செயல்படுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சில பண வரவுகளை வந்து ரொம்ப பேசி பேசி இழுபறியான சூழ்நிலைக்கு அப்புறமா நீங்கள் கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெறுவீங்க. இருந்தாலும் பணம் கைக்கு வருங்க. உங்களுக்கு உங்கள் பேச்சுவார்த்தைகள் மூலமாக இழுபறியான சூழலில் இருந்து உங்களுக்கு பழைய பாக்கியில் வசூல் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படும். கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதாங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மன நிம்மதி அப்படின்றது கண்டிப்பாக பெருகும். மன அமைதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளை மிக அழகாக முடிக்க கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸை உங்களது காரியங்கள் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்வது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. உங்களை விட்டு விலகி சென்ற சில நபர்கள் உங்களை விரும்பி வந்து ஏற்றுக்கிட்டு உங்க கூட சேர்ந்திருக்க ஆசைப்படுவாங்க. எனவே பிரிந்தவர்கள் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல சாதகமான ஒரு நாள். தடங்கள் நீங்கும். பழைய ஞாபகங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் இருந்து வந்திருந்தால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் இருந்து கூட இப்பொழுது நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் செய்யும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வெறும் கற்பனையிலேயே வேகம் காட்டக்கூடாதுங்க. உங்க செயல்பாடுகளை யதார்த்தமா இருக்கிறது ரொம்ப முயற்சி முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். ப்ராக்டிக்கலாக நீங்க யோசிச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா நிதி இழப்பை நீங்கள் தவிர்க்க முடியும். காரிய வெற்றிகளை அதிகமாக பெற முடியுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சிறிது நேரத்தை வந்து நீங்க செலவிடலாம். ஏன்னா உங்களுக்கு நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த நேரமானது சிறப்பானதாக அமையும். நல்ல விஷயங்களை உங்களுக்கு வாழ்க்கையில பெறுவதற்கு அது உங்களுக்கு சிறப்பான நல்ல வழிமுறைகளை உருவாக்கி தருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலருடன் நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும். உங்க காதலரின் அன்பு மழையில் நீங்கள் நனையக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சைட்லேயே வந்து காதல் வாய்ப்படுவாங்க. முதல் பார்வையிலேயே காதல் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோக பணிகள் இன்றைய தினம் உங்களுடைய நாளாக அமையுங்க. உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கான ஓய்வு நேரம் கொஞ்சம் குறைவாக தாங்க கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணி நீங்கள் நிறைய திட்டமிடலை மேற்கொள்ளும் போது உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும். ஸோ யதார்த்தமாக யோசிச்சு செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கை இன்றைய தினம் அளவுக்கு என்றையுமே என்னைக்குமே வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை வாரி வழங்கினது இல்லைங்கிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் இல்லற வாழ்க்கை மூலமாக ஏற்படுங்க. எனவே தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடைபெறும். எனவே நண்பர்கள் உதவியை நீங்கள் தாராளமாக கேட்டு கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இந்த தினம் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வந்து நல்ல ஆதாயம் தருமோ, எதெல்லாம் நல்ல தனலாபம் அதிகரிக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தேடி தேடி ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. திருமண வாய்ப்புகள் இப்போ கைகூடி வரக்கூடிய நேரங்க. ஏற்கனவே கை நழுவி போன சில ஒப்பந்தங்கள், திருமண ஒப்பந்தங்கள் இப்போ மீண்டும் வரலாம். அந்த மாதிரி வரன்கள் மீண்டும் வரும்போது அதை நீங்கள் கன்சிடர் பண்ணி அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க நண்பர்களே. நிறைய ஐடியாக்கள் புதிதாக உங்களுக்கு மனதில் உதயமாகும். இந்த தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல சிறப்பான கல்வி முன்னேற்றம் இருக்குங்க. எனவே எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக கை கொடுக்கறதுனால நிறைய காரியங்களை வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது நெருக்கமானவர்களுடன் உங்கள் பழைய நினை ஞாபகங்களை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்களது பண வரவுகளை பேசி பேசி நீங்க வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு வருமானம் கூடும். தடங்கள் விலகக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் க்ரீன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய பழைய ஞாபகங்களை நீங்கள் இன்றைய தினம் நினைவு கூர்ந்து அதன் மூலமாக சந்தோஷமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. குறிப்பாக தாய் வழி உறவுகள், தாய் மாமா போன்ற உறவுகள் மூலமாக நீங்கள் அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிதாக சில கலை நயமிக்க பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களுக்கு பண வரவுகள் எல்லாமே வசூலாகுங்க. உங்களுடைய பாக்கிகள் எல்லாத்தையும் நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் நீண்ட ஆர்குமெண்ட், இழுபறியான சில பேச்சுவார்த்தைகளை கூட நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எப்படியாவது பேசினாலும் சரிங்க, எவ்வளோவாவது நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணாலும் சரி, இன்றைய தினம் உங்களுக்கு கையில் வந்து பழைய பாக்கிகள் வசூல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால நீங்கள் இன்றைய தினம் பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க. உங்களுக்கு நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பண வரவுகள் கைக்கு வரும். ஆர்வ ஆர்வம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து கலைப்பொருட்கள் மீது இன்னைக்கு நீங்கள் அமைய பெறுவீங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் எல்லாம் திரும்பி வந்து உங்க கூட இணைந்து கொள்ளக்கூடிய, பிரிந்தவர்கள் கூடக்கூடிய சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகிவிடும். வியாபார ரீதியாக சில மாற்றங்கள் நீங்கள் செய்வீங்க. அதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள், சாதகமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் சில மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் நீக்கிக் கொண்டு உங்களது காரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாளுங்க இன்றைய தினம். சாதகமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.